எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனம் அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ட்டு ஒரு வீரம் களத்துல நிக்க முடியாது வலிமை என்னுடைய வீரத்தை நான் போய் களத்துல வெல்ல முடியும் எங்களுடைய கோட்பாடு எங்களுடைய கொள்கை முடிவு எங்களுடைய நிலைப்பாடை வச்சுதான் நம்ம களத்துல நிக்க முடியும் அவர் பலகீனப்படுவாரு அவர் தோற்பாரு அதனால எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பதல்ல நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு அந்த அடிப்படையில இப்ப யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் இப்ப நீங்க வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளல கொடியை நீங்க அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஊக்கும் அது நான் வச்சிருக்கிறத நீங்க அப்படியே வச்சுக்கிட்டீங்க சரி அதுல நான் அதுல எல்லாம் ஒரு இது இல்லை நீங்க வச்சுக்கிறீங்க திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டீங்க அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துருது இந்த தத்துவத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரியார்ட்ட இருந்து நம்ம எங்க அடிப்படையில உடனே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை ஒரு தேசிய மொழியை ஆக சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு மொழியை முதன் முதலாக தோன்றிய முதல் மொழி தமிழ் முதல் மாந்தன் தமிழன்று ஆய்வறிஞர்கள்லாம் நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனி என்று சொல்கிறாள் நீங்கள் எல்லாரும் தெளிவாய்க்கணும்ல இந்த கேள்வி மேல எடுத்தவுடனே நீங்க என்ன பாருங்க தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிடுற மதம் பரப்ப வந்தி தன் பெயரை வீரமா முனிவன் மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு புரிதா அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குறேன் என்று ஜி சொல்றான் அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லி காட்டும்ண்டிகளின் பாசை முட்டாள்களின் பாசை அப்படின்னு என்ன சொல்றாரு இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டும் ராண்டின்னு சொல்லிடுறாரு இவன் முட்டாள்னு சொல்லியிரு அடுத்து கேட்கிறாரு உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாள் இந்த கேள்வியில என்ன வருதுன்னா என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா பல தேசிய மக்கள் கூலி வாழ்கிற இந்த நிலத்தில் கனடர் வாழ்கிறார் தெலுங்கர் வாழ்கிறார் குஜராத்தி வாழ்கிறார் பீகாரியர் வாழ்கிறார் மராட்டியர் வாழ்கிறார் மலையாளி வாழ்கிறார் எல்லாரும் வாழும் போது உன் தமிழின் என்ன இருக்குன்னா அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா வருது அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது இப்ப இத்தனை மொழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வரைக்கும் பாக்கணும் இந்த தமிழ் சனின்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறாங்க என்ன சொல்றா தமிழோட ஆங்கிலங்கள் வந்து பேசு தமிழையே ஆங்கிலத்தில் எழுது வேலைக்காரி ஊடகம் இங்கிலீஷ்ல பேசு இங்கிலீஷ படி அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் சொல்றாரு எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது தேசாபிமானம் கூடாது இனாபிமானம் கூடாது மொழி இல்லை தேசம் இல்லை இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும் அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய தொண்டு செய்வீங்கங்க கேள்வி நமக்கு எழுது மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறாங்களா அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க அபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க எவ்வளவு கேள்வி இருக்குது இப்ப ஒவ்வொன்னா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிரம் அதுக்கப்புறம் நீ நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒண்ணு அது தேவையும் கிடையாது என் தாய்மொழிங்கிறது என் முகம் என் முகவரி என் உயிர் அது தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்கிறான் அது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள் பெரியாருடைய மது ஒழிப்பா மது ஒழிப்பா ஒரு இடத்துல கல்லுக்கு எதிரா தென்னை மரத்தை வெட்டினாருன்னு வருது தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா அறியுறுக்க யாராவது வெட்டுவானா ஏன் தோப்பில் கல் அறக்காத உடனே ஐம்பது எண்பது ஆண்டுகள் தென்னை மரத்தை வெட்டி சாப்பா அங்கேயே பது தெரியுங்கிறது அடிபட்டு போகுது அடுத்த ஆண்டே கல்லுக்கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது அடுத்த ஆண்டே தென்னை மரத்தை வெட்டினார்ன்னு சொன்ன ஆண்டே அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற எதுக்கு மது வழக்கு கேட்குற உலக நாடுகள் எந்த நாட்டில மது இல்லாம இருக்கு மது வேணாம்னு சொல்றது மது குடிக்க வேணாம் கட்டிய மனைவியோடு படுக்க வேணாம் சொல்றது கொப்பா இருக்கே அப்படின்னு பேசிருக்காரு இப்ப எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி எங்களை பாகிஸ்தானுக்கு போ உனக்கு ஓ நாடு அது சொல்லுது இவரு ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு அண்ணன் சொல்லுங்க நான் போய் சரேன்னு சொல்லுவேன் நான் பாக்கணும் ஏன் யாவே பரவாயில்ல போருக்குடா

நம்மில் கீழான மக்கள் நம்மில் கீழான மக்கள் கீழ் சாதி மக்கள் கிறிஸ்தவர்கள் முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள் இப்ப இதுல எல்லாரும் நீங்க பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி இந்த நமக்கு இருக்கல இவனெல்லாம் எதிரி உனக்கு இந்த நமக்கு எதிரி அந்த நமக்கு யாருக்கு நமக்கு யாரு இந்த நமக்குள்ள யார் இருக்காங்க புரியுதா நமக்குள்ள நம்மில் கீழான சாதி நம்மில் கீழானதுன்னா நீ யாருப்போ ஒன்னில் கீழான சாதி அது நீ எப்படி சாதிய விடுதலை பெற்று வந்தா சமூக நீதியை காக்க வந்தா எங்களுக்கு வந்து இது பேசணும் நம்மில் கீழான ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு அதனால அம்பேத்கர் சொல்றாரு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை இது கோட்பாடா நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா சரி பார்ப்பன எதிரி நம்ம கீணான மக்கள் யார் யாரு அது கேள்வி கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி யாருக்கு எதிரி அந்த நமக்குள்ள யாரு இருக்கா அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உனக்கு இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும் வழிகாட்டி கொள்கை வழிகாட்டி இருந்தாலும் அவர் சொல்லணும் சொல்லணுமா இல்லையா ஆனா என்னன்னா சொல்லணும் இப்பதான் முக்கியம் இப்ப நீங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாரு கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்றாங்க காதல் என்னங்க கல்ல நல்ல காதல் அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொன்னாங்க இந்த கோட்பாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு நினைக்கிறேன் எழுபத்தி ஒண்ணா திரும்பி சேலம் மாநாட்டுல அவர் மூணாவது தீர்மானமா போடுறாப்புல கணவன் இருக்கும் போது கணவன் இருக்கும் போது மனைவிக்கு வேற ஒரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆன்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது குற்றமாக கருதக்கூடாது சேர்ந்து வாழ்றத குற்றமாக கருதக்கூடாது ஒரு முற்போக்காவன் ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து நீ உனக்கு போய் பிடித்தமானது சட்டப்படி மனமுறிவை பெற்று வாழ்ந்துங்கிறது சமூக சீர்திருத்தம் முற்போக்கு மாறுதல் புருஷன் இருக்கும் போதே இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அத குற்றமா கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம் எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறது நீ தான் பேசணும் புரியுதா இப்படி கேள்வி கேட்டே இதுவே ஒரு நாற்பது மணி நேரம் ஆகும் தமிழ் என்று பேசல பேசல என்று மொழி இனம் என்று நம்மை பிரிப்பார்கள் பேசுறா சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் என்று அவர் மாநாட்டில் பேசினது இருக்கு முதல் மாநாட்டுல மொழி இனம் என்று பிரிப்பார்கள் அப்படிங்கறத எப்படி இருக்கிறீங்க உலகம் எங்கும் மொழி மொழி வழிதான் அரசியல் நடக்குது மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது அதை போய் நீங்க இந்தியாவே இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது சாதி வழியோ மத வழியோ அல்ல மொழி இன அடிப்படையில் தான் இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா நீங்க பார்க்கணும் அப்ப நீங்க தமிழக வாழ்வுரிமை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி அறிஞ்சிருக்க கூடாது அகில இந்திய வெற்றி கழகம் அப்படிதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கணும் இல்ல அகில உலக அப்படிதான் உங்களுக்கு ஒரு எந்த ஒரு அரசியலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு அவனுடைய நிலம் வளம் மக்களின் நலம் இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலை அந்த அரசியல் அது சரியான அரசியல் அல்ல அப்ப அந்த அடிப்படையில் தான் அவர் கோட்பாடு வேறையாயிருச்சு நம்ம கோட்பாடு வேறையாயிருச்சு இப்ப அதை பத்தி பேசி நமக்கு பயம் இல்லை கச்சத்தீவுல என்ன உங்க நிலைப்பாடு காவிரி நதிநீர் உரிமையில என்ன நிலைப்பாடு மொழி செத்துருச்சு தமிழ் செத்துருச்சு அதை மீட்டுருவாக்கம் செய்யறதுல உங்க நிலைப்பாடு என்ன இப்ப தமிழ் பயிற்று மொழிங்கிறோம் இங்க பாட மொழியா இருக்கு சில இதுல விருப்ப மொழியா இருக்கு இதுல எது உங்க மொழி கொள்கையில உங்க நிலைப்பாடு இதெல்லாம் பல கேள்விகள் இருக்கு அதனால இப்ப அதை நீண்ட நேர விவாதம் அதை விட்டுருவோம் நம்ம யாரோடும் சேரல தனிச்சு எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து போட்டியிடும்